பழனி முருகன் கோவிலில் 40 நாட்களுக்கு பிறகு இயக்கப்பட்ட ரோப்கார் சேவையால் பக்தர்கள் ஆர்வமுடன் பயணம் செய்தனர். பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். முதியவர்கள், மாற்றுத்திறனாளி பக்தர்கள் எளிதாக மலை மீது சென்று சாமி தரிசனம் செய்யும் வகையில் கோயில் நிர்வாகம் சார்பில் ரோப்கார் மற்றும் விஞ்ச் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. ரோப்காரில் பயணம் செய்யும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் வருடந்தோறும் ஒரு மாதம் நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். அதன் அடிப்படையில் கடந்த மாதம் 11ஆம் தேதி முதல் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டது. ரோப்காரில் ஊழியர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வருடாந்திர பணி மேற்கொண்டு வருகின்றனர். ரோப்காரில் பெட்டிகள், இரும்பு சக்கரங்கள், கம்பி வடம் உள்ளிட்டவை மாற்றப்பட்டு கடந்த 2 தினங்களாக சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை முதல் பக்தர்களின் வசதிக்காக ரோப்கார் சேவை இயக்கப்பட்டது. முன்னதாக ரோப்கார் நிலையத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ரோப்கார் சேவை துவக்கி வைக்கப்பட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ரோப்கார் சேவை இயக்கப்பட்டதால் பக்தர்கள் பலரும் ஆர்வமுடன் பயணம் செய்தனர். பழனியிலிருந்து செய்தியாளர் நாகராஜன்.
நாசய நாசய ஹும் பட் நமஹ.